செய்ந்நன்றியறிதல் பாகம் இரண்டு. குறள் எண் நூற்று ஆறு. மறவற்க மாசற்றார் கேண்மை துறவற்க துன்பத்துள் துப்பாயார் நட்பு. குறள் விளக்கம்: குற்றமற்றவரின் உறவினை எப்பொழுதும் ஒரு நாளும் மறக்கலாகாது. துன்பம் வந்த காலத்தில் உறுதுணையாய் நின்று உதவியவர்களின் நட்பு எப்போதும் உறுதுணையாய் நிற்கும், அதனை விடலாகாது. குறள் எண் நூற்று ஏழு. எழுமை எழு பிறப்பும் உள்ளுவர் தங்கண் விழுமந் துடைத்தவர் நட்பு. குறள் விளக்கம்: தம்முடைய துன்பமான காலத்தில் அத்துன்பத்தை போக்கி உதவியரின் நட்பானது இனி வரும் பல்வேறு வகையான பிறவிகளிலும் மறவாமல் போற்றுவோரே பெரியவராக கருதப்படுவர். குறள் எண் நூற்று எட்டு. நன்றி மறப்பது நன்றன்று நன்றல்லது அன்றே மறப்பது நன்று. குறள் விளக்கம்: ஒருவர் தமக்கு முன்பு செய்த நன்மையை மறப்பது என்பது அறம் ஆகாது. அதுவே அவர் செய்த தீமையாயின் அதனை அக்கணமே மறந்துவிட வேண்டும். அதுவே நன்மையை அழிக்க வல்லது. குறள் எண் நூற்று ஒன்பது. கொன்றன்ன இன்னா செயினும் அவர் செய்த ஒன்று நன்றுள்ளக் கெடும். குறள் விளக்கம்: முன்பு நமக்கு உதவி செய்தவர் பின்பு கொல்லக்கூடிய வகையிலான துன்பத்தை விளைவித்தாரேயாயினும் அவர் முன்பு செய்த ஒரு நன்மையானது நினைத்த கணமே அந்த துன்பம் அழிந்து போகும். குறள் எண் நூற்று பத்து. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொன்ற மகற்கு. குறள் விளக்கம்: எந்த ஒரு அறத்தினை அழித்தவருக்கும் தப்பிப் பிழைக்க ஒரு வழியேனும் உண்டாகும். ஆனால் ஒருவர் தமக்குச் செய்த உதவியை மறந்தவனுக்கு ஒரு வழியும் கிட்டாது. அந்த வழியும் அழிந்து போகும்.